ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாகவே ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்த ரெசிப்பியில் இந்த கல்மாஸும் ஒன்று. இன்றைக்கி அதை ட்ரை பண்ணியாச்சு. என்னோடய ஸ்டைலில் டீ கடை கல்மாஸ்
எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது செய்ய இன்றைக்கி நான் ஒரு கப் இடியப்ப மாவு கூட உப்பு தண்ணி சேர்த்து கூடவே அரைச்ச சோம்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா பேஸ்ட்டு சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங்க்கு பேனில் ஆயில் விட்டு சாப் பண்ண வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டு இது கூட கொஞ்சமாக மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் அண்ட் பெப்பர் போட்டு கிளறி விட்டுக்கலாம். அப்புறம் ஒரு முட்டையை வேக வச்சு நான் சேர்த்திருக்கேன். கிளறிட்டு மல்லி இலை தூவி இறக்குனா ஸ்டஃபிங் ரெடி. இப்போது ரெடி பண்ணியிருக்க மாவில் சின்ன உருண்டை எடுத்து ஸ்டஃபிங்க்கு கொஞ்சம் போல் எடுத்து உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் ஃபோல்ட் பண்ணி இட்லி பாத்திரத்தில் ஒரு டென் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்து வச்சிடலாம். அடுத்து ஒரு பவுலில் கொஞ்சமாக மிளகாத்தூள், சால்ட் அண்ட் தண்ணி சேர்த்து கலந்துட்டு நம்ம வேக வச்சிருக்கதை நல்லா கோட் பண்ணி எடுத்து ஆயிலில் லைட்டாக பிரட்டி எடுத்தால் என்னோட ஸ்டைலில் கல்மாஸ் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள் அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.